அனைவருக்கும் வணக்கம். சொல்லும் பொருளும் அறிதல் மிகவும் முக்கியமான பகுதிங்க. இந்த சொல்லும் பொருளும் அறிதல் உங்களுக்கு அதிகப்படியான வினாக்கள் இருக்கும். முக்கியமாக உங்களை அதிகமாக குழப்பக்கூடியது இதுதான். அது மட்டும் இல்லாமல் கலைச்சொற்கள் அறிதல், இது ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் உள்ள முழுவதுமான அனைத்து இயல்கள், அனைத்து பருவத்தில் உள்ள அனைத்து இயல்களில் உள்ள வினாக்களை தொகுப்பாக ஒரே வீடியோவில் தந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். சொல்லும் பொருளும் பகுதியில் எந்த வினாக்கள் கேட்டாலும், கலைச்சொற்கள் பகுதியில் எந்த வினாக்கள் எப்படி கேட்டாலும் உங்களால் பதில் தர முடிய அளவுக்கு நீங்கள் படிக்க முடியும். ஒரு ரிவிஷனுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் டிஎன்பிஎஸ்சி டெட், டிஆர்பி எந்த தகுதி தேர்வு, அவங்களுடைய போட்டித் தேர்வாக இருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வாக இருந்தாலும் அதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். சொல்லும் பொருளும். இயல் ஒன்று. ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். குறி குறிக்கோள். விரதம் நோன்பு. பொழிகிற தருகின்ற பொருள். செல்வம் நற்செயல். அச்சம் பயம். அறம் நற்செயல். போக்கி நீக்கி. நெறி வழி. ஒப்புமை இணை. அற்புதம் வியப்பு. முகில் மேகம். உபகாரி வள்ளல். கவிஞர் கவிஞன் அல்லது புலவன். தென்றல் தெற்கிலிருந்து வீசும் காற்று. அருள் இயக் இரக்கம். ஈன்று தந்து. கொம்பு கிளை. அதிமதுரம் மிகுந்த சுவை. களித்திட மகிழ்ந்திட. நச்சரவம் விடமுள்ள பாம்பு. விடுதி தங்குமிடம். பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். இயல் மூன்று. சிற்றில் சிறுவீடு. கல் அலை கற்குகை. யாண்டு எங்கே. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. யாண்டு எங்கு. குடில் வீடு. சூரன் வீரன். பொக்கிசம் செல்வம். சாஸ்தி மிகுதி. விஸ்தாரம் பெரும்பரப்பு. வாரணம் யானை. பரி குதிரை. சிங்காரம் அழகு. கமுகு பாக்கு. இயல் நான்கு. மதலை தூண். நெகிழி தீச்சுடர். அழுவம் கடல். வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். சென்னி உச்சி. உறவு நீர் பெருநீர் பரப்பு. கரையும் அலைக்கும். அழுவம் கடல் தூண் மதலை. ஒரு அலகு. போல பிளக்க. வங்கோல் காற்று. நீகான் நாவாய் ஓட்டுபவன். வங்கம் கப்பல். ஏல் பகல். கோடு உயர் கரை உயர்ந்த. மாட ஒள்ளரி கலங்கரை விளக்கம். வங்கோல் காற்று. புல் புலால் கடல்.
இயல் ஐந்து எத்தனிக்கும் முயலும். வெர்பு மலை கழனி வயல் நிகர் சமம். பரிதி கதிரவன் அன்னதோர் அப்படி ஒரு கார்முகில் மழைமேகம் துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார் மலை வெர்பு. வைப்புலி பொருள் சேமித்து வைக்குமிடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தல். வெச்சே கல்வி. வௌவால் கவர முடியாது. எச்சம் செல்வம். இயல் ஆறு பிரமுகல் படைப்பாளர்கள். நெடி நாற்றம் மழலை குழந்தை வனப்பு அழகு அழகு பூரிப்பு மகிழ்ச்சி மேனி உடல் வன் கீரை வளமான கீரை முட்டப்போய் முழுதாக சென்று மறித்தல் தடுத்தல் மண்வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல் எதிரிகளை தடுத்து தாக்குதல் பரி குதிரை கால் வாய்க்கால் குதிரையின் கால். மடமகள் இளமகள். நல்கினாள் கொடுத்தாள். முன்றில் வீட்டின் முன்னிடம். திண்ணை இங்கு வீட்டை குறிக்கிறது. கொழி நில அளவை பெயர். சாண் நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வை வைத்து கொள்ளும் துணிச்சுருள். சீலை புடவை. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் உரித்த உதிர்தல். இயல் எட்டு வையம் உலகம். வெய்ய வெப்பக்கதிர் வீசுதல். சுடர் ஆழியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடராழி துன்பக்கடல். சொல் மாலை பாமாலை. தகழி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. நாராயணன் திருமால். அந்தம் முடிவு. ஆதி முதல். இடர் துன்பம். அன்பு தகழி. ஆர்வம் நெய். சிந்தை இடுதிரி. ஞானம் விளக்கு. வித்து விதை. ஈன பெற. நிலன் நிலம். களை வேண்டாத செடி. பைங்கூழ் பசுமையான பயிர். வன்சொல் கடுஞ்சொல். விளைநிலம் இன்சொல். விதை ஈகை. களை வன்சொல். உரம் உண்மை. இயல் ஒன்பது சாந்தம் அமைதி. மகத்துவம் சிறப்பு. பேதங்கள் வேறுபாடுகள். தாரணி உலகம். தத்துவம் உண்மை. இரக்கம் கருணை. கலைச்சொல் அறிவோம். இயல் ஒன்று ஊடகம் மீடியா. மொழியியல் லிங்குவிஸ்டிக்ஸ். ஒலியியல் ஃபோனாலஜி. இதழியல் ஜேர்னலிசம். பருவ இதழ் மேகசின். பொம்மலாட்டம் பப்பட்ரி. எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி. உரையாடல் டயலாக். இரட்டை வழக்கு மொழி டயலாஸ்டிக் லாங்குவேஜ்.
இயல் இரண்டு தீவு ஐலாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், வன விலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன் கன்சர்வேட்டர், உவமை பேரபிள், காடு ஜங்கிள், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. இயல் மூன்று கதைப்பாடல் பேலட், கதைப்பாடல் பேலட், துணிவு கரேஜ், தியாகம் சாக்ரிஃபைஸ், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பேராற்றல் எலகேஷன், பேச்சாற்றல் எலகேஷன், ஒற்றுமை யூனிட்டி, முழக்கம் ஸ்லோகன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, மெத்தை வீடு மாடி வீடு. அயற்சொல் தமிழ்ச்சொல் பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. இயல் நான்கு கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓசன், கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மெரைன், துறைமுகம் ஹார்பர், புயல் ஸ்டார்ம், மாலுமி சேலர், நங்கூரம் ஆங்கர், கப்பல் தளம் ஷிப்யார்டு. இயல் ஐந்து கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், பட்டம் டிகிரி, கல்வியறிவு லிட்ரஸி, நீதி மாரல், சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டல் கைடன்ஸ், ஒழுக்கம் டிசிப்ளின். இயல் ஆறு படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் கல்ப்சர் ஸ்கல்ப்சர், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல் அஸ்தட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்து படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பிரிண்டிங்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். இயல் ஏழு நாகரிகம் சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர், அறுவடை ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் இரிகேஷன், அயல்நாட்டினர் ஃபாரினர், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் பொயட், நெற்பயிர் ப நெற்பயிர் பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரானமி, இயல் எட்டு குறிக்கோள் ஆப்ஜெக்ட், லட்சியம் ஆம்பிஷன், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, வரம் வறுமை பாவர்ட்டி, நற்பண்பு கர்டசி, செல்வம் வெல்த், பொது உடைமை கம்யூனிசம், அயலவர் நெய்பர், ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. இயல் ஒன்பது சமயம் ரிலீஜியன், ஈகை சேரிட்டி, கொள்கை டாக்ட்ரைன், நேர்மை இன்டெகிரிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், எளிமை சிம்பிளிசிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, தத்துவம் ஃபிலாசபி, வாய்மை சின்சியரிட்டி, வான வானியல் அஸ்ட்ரானமி.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.